வணக்கம், என் பேர் ராமச்சந்திரன் துரை. பெரம்பலூர் மாவட்டத்தில் ராது தினசரி கரும்பு சர்க்கரை மற்றும் சத்தான உணவுகள் நிலை நடத்திட்டு இருக்கேன். அடிப்படையில் நான் வந்து நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு, ஆரோக்கியத்தை விதைப்போம் அடுத்த தலைமுறை செழிக்க அப்படிங்கிற கோட்பாடை கையில் எடுத்துக்கிட்டு எனக்கு அடுத்த தலைமுறைக்கு தரமான உணவுகளை போய் சேர்றதுக்கான ஒரு முன்னேற்பாடாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி விநியோகம் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில நம்ம வந்து கரும்பு சர்க்கரை முதல்ல நம்ம எடுத்தது வந்து வெள்ளை சர்க்கரைங்கிற உணவுக்கு மாற்றாக கரும்பு சர்க்கரை அது கொடுக்கணும். ஏன் வெள்ளை சர்க்கரை மாற்றாக கரும்பு சர்க்கரை வேணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளை சர்க்கரை உணவு எடுத்துக்கிறதுனால 146 வகையான வியாதிகள் தரக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த வெள்ளை சர்க்கரைக்கு இருக்கு. வெள்ளை சர்க்கரைங்கிறது ஒரு முழுமையான ரசாயன பாண்டிங், அது கெமிக்கல் காம்பவுண்டுன்னு சொல்லுவாங்க. 99.9 விழுக்காடு வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும் இருக்கக்கூடிய எந்த விதமான சத்தும் இல்லாத ஒரு கறி, எப்படி சொல்றது, ஒரு விறகை எரிச்சாக்க அதை மிஞ்சக்கூடிய சாம்பல் கறி, அது போல கரும்புல இருந்து மொலாசஸை பிரிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கிற ஒரு சக்கை தான் இந்த வெள்ளை சக்கரை. நம்ம வந்து நேரடியாக கரும்பு வந்து சாராக்கி அதை காய்ச்சி பாரம்பரிய முறையில இயற்கை விவசாயத்துல கரும்பு விளைவிச்சு பாரம்பரிய முறையில சக்கரை உற்பத்தி பண்ணி அதையே வெயில உலர்த்தி மக்களுக்கு 5 வருஷம் ஆனாலும் கெடாதுங்கிற அளவுக்கு தரத்தை உயர்த்துறோம். அதுலயும் சர்க்கரை நம்ம பண்றோம். இது கட்டி கரும்பு வெல்லம். இது பாத்தீங்கன்னா கட்டி கரும்புன்னு இதுக்கு வந்து பேர் சூட்டியிருப்போம். நம்ம ஜென்ரலா பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு வந்து உங்களுக்கு மண்டை வெல்லம் கிடைக்கும், சந்தன நிறத்துல சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற நச்சு கலந்தது, வெள்ளை சக்கரை அதிக அளவு கொட்டி கலப்படம் பண்ணி உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க. தயவு செய்து சந்தன நிற வெள்ளத்தை தவிர்த்துருங்க. ஒரு நாட்டு வெல்லம் எப்படி இருக்குங்கிற நிறம் இப்படிதான் இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தா தான் அதனுடைய சுவை தெரியும், அசல் வெள்ளமா இல்லையாங்கிறது. இது நம்ம இயற்கை விவசாயத்துல விளைவிக்கப்பட்ட கரும்புல இருந்து உற்பத்தி செய்யப்பட்டது. பொங்கல் சிறப்பு விற்பனையாக உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். தமிழர்களுடைய முக்கிய பண்டிகை பொங்கல். தமிழர் திருநாளும் நன்னாளும் பொங்கல்ல ரசாயனத்துல பொங்கல் சாப்பிடுறது எனக்கு அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறத ஏன் தலைமுறை அனுமதிக்க கூடாது. அதனால நல்ல வெள்ளத்துல பண்ணுங்க. இதுல தாண்டி நான் வந்து நம்ம செக்கு எண்ணெய் மரச்செக்கில் ஆட்டின எல்லாருமே இப்ப மரச்செக்குங்கிறத பத்தி பெருசா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இரும்பு செக்கில் ஆட்டினாக்க என்ன ஒரு விஷயம்னாக்க சீக்கிரமா நம்மளால வந்து செக்கு ஆட்டிட முடியும். அதே சமயம் அதுல வந்து ஹீட்டு அதிகமா ஜென்ரேட் ஆகும், வெப்பநிலை வரும் தான். மரச்செக்கில் ஆட்டும் போது நேரம் அதிகமாகும், மின்சார செலவு அதிகமாகும். அதை தாண்டி எண்ணெய் வந்து வெப்பநிலை அதிகமாகாது, நம்ம அப்படியே கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்க முடியும். அதனாலேயே அதனுடைய விலைகள் வந்து அதிகமாகும். நான் வந்து இதுல வந்து தேங்காய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய் 4 வகை எண்ணெயை வந்து கடையில விற்பனை கொண்டு வந்திருக்கேன். மஞ்சள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பசு மஞ்சள்னு சொல்லி பேரிட்டு இருக்கேன். ஏன் பசு மஞ்சள்னாக்க மஞ்சளை வந்து வேக வைக்காம பொடி பண்ணி அப்படியே கொடுக்குறேன், அது பசு மஞ்சள். இது உணவுக்கும் உகந்தது, உடலுக்கும் உகந்தது. நீங்க உடலுக்கும் பூசிக்கலாம், உணவுக்கும் போட்டுக்கலாம். அடுத்து எண்ணெய் குளியல் கட்டி. இந்த எண்ணெய் குளியல் கட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே 700க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் சோப்பு உற்பத்தி பண்ணது. ஒருத்தர் கூட ரசாயனம் இல்லாத உற்பத்தி பண்ணல. நம்ம சோப்புல பாத்தீங்கன்னா 1% கூட ரசாயனம் இல்லாத உற்பத்தி பண்ணியிருக்கோம். தேங்காய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், சோத்து கத்தாழை, வெந்தய தண்ணி, டிஸ்டில்டு வாட்டர் இதை மட்டுமே போட்டு சோப்பு உற்பத்தி பண்ண முடியும். பண்ணிட்டோம். பிறந்த குழந்தையிலிருந்து அனைவரும் பயன்படுத்தக்கூடியது இந்த தேன், மலைத்தேன். நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்க மலைவாழ் மக்கள்கிட்ட நம்ம பேசி ஒரு 42 குடும்பம் நமக்கு தேன் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. தேன் வந்து பாத்தீங்கன்னா மகரந்தம் நீக்கக்கூடாது, அரசப்புல் நீக்கக்கூடாது. அரசப்புல்ங்கிறது ராயல் ஜெல்லி தேனுடைய ஹார்மோன். மகரந்தங்கிறது பூக்கள்ல இருந்து தேன் வந்து எடுத்துட்டு வந்து தேனோட சேகரிச்சு வைக்கிறது. தேன் எப்பவுமே ஒரே நிறத்துல ஒரே சுவையில ஒரே தடிமன்ல இருக்காது. ஒரே நிறத்துல ஒரே சுவையில ஒரே தடிமன்ல இருந்தா அது 100 விழுக்காடு கலப்படம், ஆர்டிபிஷியல் ஹனி. அதே போல நம்ம சத்து உணவு ஓட்டம் கொடுத்துட்டு இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகியில செஞ்சது, முதியவர்களுக்கு கோதுமையில செஞ்சது, மூலிகை சேர்த்து தான் கொடுக்குறோம். அதை தாண்டி multi grains, millet seedless protein பவுடர்னு 18 28 வகையான சேர்மங்களை சேர்த்து அதுல மூலிகை சேர்த்து energy seeds, dry fruits, medicine பிளான்லாம் சேர்த்து எல்லா உணவுலையும் நஞ்சாயிருச்சு இல்லையா, எல்லா உணவுலையும் இப்ப மூலிகை சேர்க்கணுங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கு பின்னாடி கடுமையான உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புல முக்கியமானது நம்மளுடைய கடல் உப்பு. இந்த உப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் நேரத்துல உங்களுக்கு தெரியும், இது இரும்பு தாது நிறைந்த உப்பு. மகாராஷ்டிரா கர்நாடக மாநில எல்லை பகுதிகளில் அரபிக்கடல் ஓரத்துல விளையக்கூடியது. அங்க சராசரியா உப்பு வயல்ல மக்கள் எடுத்துட்டு இருக்கிறது. இப்ப தமிழர்கள்ட்ட இருக்கிற ஒரு நுண்ணறிவு என்னன்னாக்க, எது உடலுக்கு உகந்தது எது உகந்தது இல்லைங்கிறத நுண்ணறிவுகளை கண்டுபிடிக்கிற ஒரு ஆற்றல் உண்டு. அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது. நான் இந்த இதை முழுக்க முழுக்க எனக்கு அடுத்த தலைமுறைக்காகத்தான் கொண்டு வரேன். என்கிட்ட என்ன பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், இயற்கை விவசாயத்துல இயற்கை விவசாய அமைப்பினோடு சேர்ந்து பயணிச்சிட்டு இருக்கேன். வானகத்துல வந்து கடவூர்ல விதையே பேராயுதம் அப்படிங்கிற இயக்கத்தோடு சேர்ந்து பயணிச்சிட்டு இருக்கேன். பாரம்பரிய விதைகள் நம்ம கிட்ட 600 ரகமான விதை நெல் உண்டு, விதை வங்கி உண்டு. ஐயா நெல் ஜெயராமன் அவர்களுடைய பேர்ல இயங்கிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் விட்டுட்டு வேற எந்த ஒரு துறைக்கும் போக வேண்டாம். பாரம்பரியத்துக்கு திரும்பவும், ஆரோக்கியத்தை விதைப்போம், அடுத்த தலைமுறை செழிக்க. நன்றி, வணக்கம்.